பட்டக்கோ, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும். விஷயம் தெரியுமான்னு என்ன வந்து கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
இதுதான் என்ன மாதிரி நாலு இடத்துக்கு போகணும் வரணும்னு சொல்றது. வீட்லயே அடைஞ்சு கண்டா இப்படிதான், எந்த விஷயமும் தெரியாது உங்களுக்கு.
சரி, Nettavalli வந்த விஷயத்த சொல்லு. அவதி பகுதியா ஓடி வந்திருக்க, என்ன விஷயம்?
டிஸ்கோ டான்ஸ்காரங்க இருக்காவோல்ல, அவங்க நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களாம். வந்து டென்ட் மாதிரி போட்டிருக்காங்களாம். இந்த disco dance ஆடுறவங்களா பிடிச்சி படம் பிடிச்சி டிவியில் போடுறாங்களாக்கா.
சரி, இப்ப அதுக்கு என்ன என்ன டீ பண்ண சொல்லுத?
அக்கா இப்படி சொல்லிவிட்டீங்க. நம்மளாம் மேக்கப் போட்டுக்கிட்டு போய் நாலு ஆட்டத்தை போட்டு வந்தால் டிவிலெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆயிரும், பார்த்துக்கிடுங்க.
இது நீங்களாம் போய் டான்ஸ் ஆட போறீங்களா?
என்ன சோப்பியா சிரிக்குத? நான் உண்மையாக தான் சொல்லிட்டு கிடக்கேன், சிரிக்காத. இந்த பெரியவங்களுக்கு தனியாக சின்ன பிள்ளைகளுக்கு தனியாக தனித்தனியாக ஆட விடுறாங்களாமே, எல்லாம் பேசிட்டு கிடக்காவ.
வேணா போய் ஆட்டத்தை போட்டு வா. நமக்கு இந்த ஆட்டம் எல்லாம் சரி வராது பாத்துக்க. நீ என்ன சரளான்னு சரோஜா எல்லாத்தையும் சரி கூட்டிட்டு போ, நானெல்லாம் வரமாட்டேன்.
எல்லாம் சொல்லாதீங்கக்கா. உங்களை நான் எப்படி ஆட வைக்கன்னு மட்டும் பாருங்க. நாளைக்கு நாளைக்கு காலையில் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு நம்ம எல்லாமே அங்கே போக போகிறோம். ரெடியாக இருந்துக்குங்க.
என்னடி நம்மள ஆட சொல்லிட்டு போறா? நமக்கு ஆட்டம்லாம் வராதே. அதெல்லாம் Nettavalli பாத்துக்கிடுவா.